வணக்கம். தமிழ்ச்செம்மல் கவிதைகணேசன் பேசுகிறேன். தமிழ் வாழ்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. அதுதான் அம்மா இன்னைக்கு சிறப்பா விளக்குனாங்க. நம்ம எங்க இருந்து உருவானோம்னு பார்த்தோம்னா, கன்னியாகுமரிக்கு கீழே ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, ஆசியா ஆகியவை இணைந்த இடத்துல குமரி கண்டத்துல தான் முத முத மனிதன் தோன்றினான். அவன் பேசிய முதல் மொழி, முதல்ல சைகையில பேசுறான், அடுத்தது குரல் ஒலி பேசுறான், அடுத்ததுதான் மொழியில சொல்றான். இந்த மொழி தமிழ் மொழியானது இன்றைக்கு ஆதிகால மொழி. கண்டங்கள் பிரிந்த போது இப்போ வந்து ஆப்பிரிக்காவில் நம்ம பார்க்குறோம், அங்க இருக்கிற பழங்குடி தமிழ் பேசுறாங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவின் சில பழங்குடிகள் தமிழ் பேசுகிறார்கள். அதுக்கு இடைப்பட்ட தீவுகளிலே தமிழ் பேசுகிறார்கள். அந்த மொழி எப்படி வந்தது? ஒரு காலத்தில் உருவான ஒரு மொழி, முதல் மொழி. அந்த மொழியிலிருந்து கண்டங்கள் பிரியும் போது அங்கங்க மனிதர்கள் பிரிந்தார்கள். அந்த வகையிலே நம்முடைய தமிழ்நாட்டிலே நாம் சந்திக்கின்ற போது திருவள்ளூர் பக்கத்துல நமக்கு ஆதிகால 50,000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த இடங்களை கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் மாணவர்கள் ஒரு குழுவாக சென்று அங்கே சென்று பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். செங்கல்பட்டிலே கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறார்கள். தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மலைப்பகுதிகளில் மிக பழமையான கற்கால மனிதர்கள் வாழ்ந்த தடயங்கள், அவர்களுடைய எச்சங்கள் அவையெல்லாம் காணப்படுகின்றன. அவற்றையெல்லாம் நம்முடைய தொல்லியலில் மிக சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நம்ம இப்போதான் கீழடியிலிருந்து கண்டுபிடித்து 3000, 4000ன்னு நம்ம பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். எகிப்தினுடைய நாகரிகத்துக்கு முற்பட்ட நாகரிகம் நம்முடையது. அதை நாம் வலுவாக சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஆதாரங்கள் தேவைப்படும். அந்த வகையில நமக்கு ஆதாரங்கள் வரணும்னா தொல்பொருள், அடுத்தது மறைவிடங்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத குகைகளிலே காணப்படுகின்ற ஆதி மனிதன் வாழ்ந்த இடங்கள் இன்னும் காணாமல் இருக்கின்றது. அவற்றையெல்லாம் நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்த காலங்களில் வரக்கூடிய இந்திய அளவில் பார்த்தாலும் சமீப காலமாக நம்முடைய கணக்கெடுப்புல பார்த்தால் 60,000 கல்வெட்டுகள் தமிழில் தான் இருக்கு இந்தியா முழுவதும். இப்ப நம்ம தமிழ் பழங்குடி அந்த கற்கால மனிதனிலிருந்து வளர்ந்து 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 சக்கரங்கள் கண்டுபிடித்து, அடுத்தது நெருப்பை கண்டுபிடித்து, இப்போ காட்டில் வசிக்கின்ற உணவு மிருகங்களை வேட்டையாடி தின்றது போக தனக்கென்று ஒரு பயிர்த்தொழிலை செய்து அவன் கொண்டு வந்திருக்கின்றான் என்ற வகையில இன்றைக்கு ஆய்வில் நமக்கு தொல்லியல்ல இந்தியாவிலேயே மிக அதிகமான கல்வெட்டுகள் தமிழில் தான் இருக்கின்றன. அந்த வகை ஆணித்தரமான ஒரு புள்ளி விவரம். அந்த வகையில நம்முடைய தமிழ்நாட்டுல தொல்லியல் மிக சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. நாங்க ஒரு தொல்லியல் நடத்துறோம், திருவதிகை நாடு தொல்லியல் தமிழ் வளர்ச்சி கழகம்னு பண்ருட்டி நடத்துறோம். இந்த திருவதிகை நாடு என்பது என்னன்னா, பெண்ணையாற்றுக்கும் கெடில நதிக்கும் இடைப்பட்ட இடம், திருமுனைப்பாடி நாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது சோழ நாட்டுக்கும் பல்லவ நாட்டுக்கும் இடைப்பட்ட இடம் இது. இங்கே வந்து பல்வேறு தொல்லியல் பொருட்கள், அரசர்கள் வாழ்ந்த இடங்கள், அவைகளெல்லாம் வெளிக்கொணர வேண்டும் என்ற நோக்கத்திலே நானும் என்னுடைய நண்பர்களும் சேர்ந்து இந்த நாங்கள் ஆரம்பித்தோம். இந்த அரங்கம் நிறைந்த கூட்டத்துல அம்மா தலைவரே வந்து இணைய முடியவில்லை. அந்த அளவிற்கு நம்முடைய மாணவர்கள், காஞ்சிபுரம் மாணவர்கள், பேராசிரியர் பெருமக்கள் மிக அதிக அளவில் வந்து எண்ணிக்கையில இங்கே இருந்திருக்கிறார்கள். இந்த வகையில உங்களை எல்லாம் பாராட்டுகின்றேன். நம்முடைய சூரிய தமிழ் தொலைக்காட்சி இந்த நிகழ்ச்சியை எப்பொழுதும் நீங்கள் காண விடுமாறு நமக்கு வலையொலியில யூடியூப்ல நம்ம போட்டுறோம். மறுநாளே உங்களுக்கு முதல் நாள் வகுப்புல ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மீண்டும் நீங்கள் நம்முடைய வலையொலியில யூடியூப்ல சூரிய தமிழ் தொலைக்காட்சி என்று போட்டீங்கன்னா வந்துடும். அந்த வலையொலியில நீங்கள் பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இந்த வகையில நம்ம தொல்லியல் நம்முடைய மாணவர்களுக்கு மிகச் சிறப்பாக நேற்றும் இன்றும், இன்றைக்கு வந்து முனைவர் கோகிலா அவர்கள் மிகச் சிறப்பாக எடுத்து சொல்லியிருந்தார்கள். இதையெல்லாம் கேட்கக்கூடிய மக்கள், நம்முடைய தமிழ் மக்கள் இவற்றை தங்களோடு நிறுத்திக் கொள்ளக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோள். இவற்றையெல்லாம் உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்ல வேண்டும். உங்களுடைய உலக அளவில் இருக்கக்கூடிய பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்கும் தமிழ் பரவ வேண்டும் என்ற வகையிலே நான் வந்து உங்களை எல்லாம் வேண்டிக் கொள்கின்றேன். சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்த தமிழ்நாடு தமிழ்ச்சங்கம், அடுத்தது இந்த மகளிர் கல்லூரி, இதில் இருக்கின்ற பேராசிரியர்கள், இவர்களெல்லாம் நான் வந்து கேட்டு வணங்கி மிக சிறப்பான ஒரு வகுப்பு, அரங்கம் நிறைந்த வகுப்பு, அதுதான் மிக முக்கியம். பொதுவாக ஜூம் மீட்டிங்னா ஒரு 50 பேர் 60 பேர் வருவாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 100 பேர் நீங்க இணைந்திருக்கின்றீர்கள். அதுவே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஒரு அரங்கம் நிறைந்த நிகழ்ச்சியில தான் எந்த ஒரு பேச்சாளரும் பேசுவதற்கு மிக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பேசுவார்கள் என்பது நாம் காண்பது.
அந்த வகையில இன்றைக்கு கோகிலா அம்மா அவர்கள் மிகச் சிறப்பாக உங்களுக்கு நம்முடைய பண்டைய கால முதலில் தோன்றிய மனிதன் எப்படி முன்னேறினான் என்ற அளவுக்கு பயிர்த்தொழில் செய்யக்கூடிய அளவிற்கும் தனக்கு வேண்டியதை உற்பத்தி செய்யக்கூடிய அளவிற்கும் அப்படி வளர்ந்த மனிதன் வந்து இன்றைய காலத்துல நாணயங்களை பயன்படுத்தின பண்டமாற்று முறையில நீ விளைஞ்சதை எனக்கு கொடு, நான் விளைஞ்சதை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம பயன்படுத்தி கொண்டிருந்த ஒரு காலம், அது ஒரு காலம் உண்டு. அதுக்கப்புறம் இன்றைக்கு நம்ம நாணயங்களை நம்ம பயன்படுத்துறோம். அது ஒரு நாணயங்கள் மிகப்பெரிய அளவில் வந்திருந்தது. அந்த காலத்துல வந்து தங்கம், வெள்ளி, செப்பு, தோல்ல கூட நாணயங்கள் அடிச்சிருந்தாங்க, அலுமினியத்துல நாணயங்கள் அடிச்சிருக்காங்க. அப்படி பல்வேறு நாணயங்களை பரிமாற்றத்துக்கு கொண்டு வரக்கூடிய அளவிற்கு அந்த கற்கால மனிதன் முன்னேறி இன்னைக்கு நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கிறான். அதுல நாம வந்து நம்முடைய ஒரு சரித்திரத்தை நாம் நோக்குங்கால் இந்த தமிழ்நாடு வந்து தமிழ் மக்கள் எந்த அளவிற்கு அவர்கள் முன்னேறி இருக்கிறார்கள் என்ற நிலையில்தான் இன்றைக்கு நம்ம இந்த வகுப்பிலே நான் அம்மா அவர்கள் சொல்வதை நாம் கேட்டோம். இந்த வகையில நீங்களும் பல்வேறு தொல்லியல் இடங்களில் நீங்கள் சென்று பார்க்க வேண்டும். இது வந்து நம்ம காதால் கேட்பது மட்டும் கூடாது. இப்ப எங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு புதுச்சேரியில தொண்டை மண்டல நாணயவியல் கழகம் என்று ஒரு நடத்துகிறார்கள். மிகப்பெரிய அளவில் நமக்கு வந்து தலைமையகம் எங்க போயிடுச்சுன்னா மைசூருக்கு போயிடுச்சு. அந்த வகையில அவங்க இணைஞ்சு நாங்க வருடம் வருடம் நாங்க வந்து ஒரு தொல்லியல் பயணம் மேற்கொள்வோம், ஆய்வு பயணம் மேற்கொள்வோம். இந்த வந்து தொல்லியல் தொண்டை மண்டல நாணயவியல் கழகம் புதுச்சேரி. அதுக்காக தொல்புதையல்னு ஒரு நூலை காலாண்டு நூலை வெளியிட்டு இருக்கிறார்கள். அதையும் நீங்கள்லாம் சந்தா கட்டி அதை வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டும். பல்வேறு நமக்கு தெரியாத விஷயங்களை எல்லாம் அவர்கள் வந்து மிக சிறப்பாக விளக்கி கொண்டிருக்கிறார்கள்.
என்ன இதுல வச்சு அந்த
நாடுகள் நம்மோடு இருந்துவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய
நீ எத்தனை ஐயா நானே வந்து
இந்த கற்றுக்கொள்வதை எல்லாம் பயண
உனக்காக கொண்டாலே.
அருகாமையில் எந்தெந்த இடங்கள் பார்க்க வேண்டிய தொல்லியல்கள் என்று உங்களுடைய பேராசிரியர்கள் கேட்டால் சொல்வார்கள். அடுத்தது இப்போ இருக்கிறது உங்களுக்கு இணையம் இணக்கமாக இருக்கிறது. நீங்கள் உங்க ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறதே உங்களுக்கு தெரியாம இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் இணையத்திலே நீங்கள் போட்டீர்கள் என்றால் உங்க ஊருக்கு அருகாமையில் என்னென்ன இருக்கிறது என்று ஒரு குழுவாக கல்லூரியுடைய அனுமதி பெற்று செல்ல வேண்டும். நல்லது ஒரு வழிகாட்டுதலோடு செல்ல வேண்டும். அப்படி செல்பவர்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும். அவர் பெண் பிள்ளைகள் இருந்தால் தொந்தரவு இருக்கிறது, போகிற இடங்கள்ல பூச்சி தொந்தரவுகள் இருக்கிறது, சமூக விரோதிகளுடைய தொந்தரவு இருக்கிறது. எனவே நீங்கள் குழுவாக செல்லும் போது உங்களுடைய கல்லூரியுடைய அனுமதி பெற்று பேராசிரியருடன் உணவு வகைகள், மருந்து வகைகள் நல்ல சிறப்பான பாதுகாப்போடு நீங்கள் சென்று வர வேண்டும். ஏன்னா எல்லாமே வந்து உயரமான இடத்தில் மனிதர்கள் எளிதில் போக முடியாத இடத்துல தான் நம்ம தொல்லியல் தடயங்கள்லாம் கிடைச்சிட்டு இருக்கு. அந்த வகையில நீங்க முதல்ல ஆரம்பிக்கும் போது நமக்கு எது எதெல்லாம் எளிமையா பக்கத்துல இருக்கு, இப்போ கீழடி எல்லாரும் சென்று பார்க்கிற அளவில் இப்போ இருக்கிற முதலமைச்சர் மிக சிறப்பாக ஒரு கண்காட்சி கூடத்தை நிறுவியிருக்கிறார். அதை நீங்கள் போய் முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறம் நீங்க இந்த உட்பகுதியில் இருக்கிறத இந்த மாதிரி பாதுகாப்பு சாதனங்களோடு இதுக்குன்னு சில குழுக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து தொடர்ந்து செல்கிறார்கள், பயணிக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த மலை மேல செல்லக்கூடிய வழிகள், அந்த எந்தெந்த இடத்துல இடர்பாடுகள் இருக்குன்றதெல்லாம் பார்ப்பாங்க. அதே மாதிரி சூழ்நிலைகள், கிளைமேட்டிக் கண்டிஷன் சொல்றோம்ல, சூழ்நிலைகள், சில நேரம் மழை வரும், சில நேரம் பனி வரும், இல்லை அதிகமான வெயில் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில இரவு தங்கக்கூடாது பயணம் செல்பவர்கள். இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்றோம்னா, நீங்க இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல இந்த வகுப்புல கலந்துருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் பட்ட அனுபவத்தை இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்றோம். அதே மாதிரி உணவுக்கு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, மருந்து, இதெல்லாம் நம்ம கையில எடுத்துட்டு போனோம். மிக சந்தோஷமாக அது போய் உங்களுக்கு முன்னாடி போனவங்க கிட்ட போய் நல்ல அறிவுரைகளை வாங்கி எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குன்றத கூடுமான வரைக்கும் ஒரு அவங்கள அழைச்சிட்டு போனீங்கன்னா மிக சிறப்பா இருக்கும். இந்த மாதிரி தொல்லியல் தடயங்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் கொட்டி கிடக்கிறது. அவற்றையெல்லாம் இப்போ நாங்க வந்து இப்போ எங்களுடைய திருவதிகைநாடு தொல்லியலுடைய முயற்சியில நாங்க மட்டும் இல்லை, எல்லோரும் முயற்சி பண்ணோம். கடைசியா ராமன் உள்ளெடுத்த மாதிரி எங்களுடைய முயற்சியில மருங்கூர்ல இப்ப தொல்லியல் போன மாசம் ஆரம்பிச்சாங்க அகழ்வாராய்ச்சி. அதுக்கு எங்களுடைய கடிதம் வந்து அதுவும் ஒரு காரணமாக இருந்தது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இல்லை, எங்க பகுதியில வந்து 3 சரித்திர போர் நகர்ந்த இடம் திருவதிகையில குறும்பங்கோட்டைன்னு, அதுக்கும் நாங்க எழுதிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உங்க பகுதியில எந்தெந்த இடங்களெல்லாம் தொல்லியல் என்பதை உங்களுடைய ஆடு மாடு மேய்ப்பவர்கள், அது காட்டுக்கு விறகு ஒடிக்க சொல்கிறவர்கள், இவர்களுக்கு தான் மிக சிறப்பாக தெரியும். அவங்களோட நீங்க தொடர்பு கொண்டு அவங்க இடத்துல நீங்க கேட்கணும். உங்களுக்கு கேட்டீங்கன்னா அவங்க அழகா சொல்லுவாங்க. கீழடி கூட எப்படி வந்தது, ஒரு தமிழ் ஆசிரியர் பழங்கால நாணயங்களை வந்திருந்தது, சில பொருள்கள் வந்து மழையில அடிச்சுட்டு வந்தது, அதை தான் அவர் வந்து அரசாங்கத்துக்கு சொன்னார். அந்த வகையில அவர்கள் வந்து அரசாங்கத்திற்கு மிக முயற்சி பண்ணார்கள். நீதிமன்றம் வரைக்கும் சென்றுதான் நாம் அதை சாதித்தோம். ஆனாலும் சாதித்தோம். இன்றைக்கு உலகம் முழுவதும் நாம் வந்து தமிழர்கள் வந்து மார்தட்டி சொல்லுகின்றோம், நாங்கள் பழமையானவர்கள் என்பதை எங்கள் இலக்கியங்கள் மட்டும் சொல்லவில்லை. இதெல்லாம் வந்து நேரடியா நம்பணும்னு சொல்றீங்க நீங்க. இந்த இதெல்லாம் இருக்கு பாரு, கீழடியில கண்டுபிடிச்ச நெல் இன்றைக்கு வந்து பீட்டா ரைஸ்ல 4000 வருடங்கள் பழமையானது என்று சொல்கிறார்கள். அந்த வகையில இப்போ 1600, 2000, 3000 என்று சென்றது. இந்த நெல்லை பீட்டா ரைஸ்ல வச்ச பிறகு அது 4000 என்று கண்டது. இப்போ ஏன் இந்த தொல்லியல்ல என்ன பலன்னு பார்த்தோம்னா, தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வாங்குவதற்கு காரணமாக இருந்தது நம்முடைய நாணயங்கள், அந்த தொல்லியல். ஏன்னா அவன் வந்து உலகத்துல நம்முடைய ஓலைச்சுவடிகள்லாம் 300 வருஷம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் மறு ஓலை பதியும், அப்படிதான் பதிஞ்சுட்டு இருப்பாங்க. எந்த ஓலைச்சுவடி எடுத்தாலும் அதுக்கு 300-400 வருஷத்துக்கு மேல இருக்காது. நீங்க 3000 400 வருஷம், ஒரு 1500 வருஷத்துக்கு நீங்க சொல்றீங்க செம்மொழிக்குன்னு அந்தஸ்து வாங்கணும்னா அவன் வந்து எவிடன்ஸ் கேட்டான். நீங்க ஏதாவது எங்களுக்கு கண்ணால் காணும்போது மாதிரி கொடுங்கன்னு சொல்லும்போது கல்வெட்டை போய் எடுத்துட்டு அவ்வளோ பெருசு எடுத்துட்டு போக முடியாது. அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்பதான் வந்து பழங்கால நாணயங்களை எடுத்து தமிழ் பேர் உள்ள நாணயங்களை ஐயா அவர்கள் பீட்டா ரேஸுக்கு அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு அதுல சான்றிதழ் வாங்கி தான் நமக்கு இன்னைக்கு தமிழ்ல தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தக்கூடிய அளவுக்கு ஐயா அதை தான் செம்மொழியாக மாற்றினார்கள். அதுல செம்மொழி மாநாடு கோவையில் 5 நாள் நடந்து உலகம் முழுவதும். அதுல அடியேன் வந்து கடலூர் மாவட்டத்திலிருந்து தமிழ் செம்மொழி ஆய்வாளராக நான் சென்று கலந்து கொண்டேன் என்பது மற்றற்ற மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த மாதிரி எந்த நம்முடைய மாணவர்கள் நம்முடைய சரித்திரம், பல்வேறு மக்களுடைய வாழ்க்கை வரலாறு, உலகத்தில் இருக்கிற மக்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்க, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய நாகரிகம் என்ன, ஆற்றங்கரை நாகரிகங்கள் தான் வந்தது, அந்த நாகரிகங்கள் எப்படி வாழ்ந்தாங்க, உங்க பிரமிடு கட்டினவங்க முன்ன இருக்கிறாங்களா, நாம முன்ன இருக்கிறோமான்றதெல்லாம் நம் வருங்காலத்தில் நாம் வந்து அறுதியிட்டு கூற வேண்டும் என்றால் நாம் நமக்கு அருகில் இருக்கிற இடங்களில் உள்ள இடங்களை புதிதாக கண்டுபிடிக்க வேண்டும். அவற்றை நாம் அரசாங்கத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும். அப்படி இருந்ததுன்னா உங்க கல்லூரி மூலியமாக, உங்க பேராசிரியர் மூலமாக முதலில் நீங்க 10 பேர் குழுவாக சென்று பாதுகாப்போடு சென்று ஆய்ந்து தகுந்த ஆவணங்களை தயாரித்து அவற்றை தொல்லியலுக்கு அனுப்பி, முதல்வருக்கு அனுப்பி, மத்திய அரசுக்கு அனுப்பி, மைசூருக்கு அனுப்பி அவற்றை எல்லாம் ஆவணப்படுத்த வேண்டும். மிக சிரமமான காரியம். நம்ம வந்து சாதாரணமா கீழடின்னு சொல்லிட்டோம். அதை வந்து நம்ம நிறுவுவதற்கு பட்ட பாடு இருக்கிறதே, நீதிமன்றம் தான் நமக்கு வந்து வழிகாட்டி. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய வாழ்க்கையில, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில இருக்கிறதுக்கு நம்ம மாறிக்கொள்ள வேண்டும். அப்பதான் வந்து நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். எனவே இந்த மிக சிறப்பானதொரு வகுப்பிலே நீங்கள் எல்லாம் இணைந்திருக்கின்றீர்கள். உங்களை எல்லாம் நான் வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். இங்க கல்லூரி மாணவர்கள் தான் வருங்கால தலைமுறைகள். இன்றைக்கு வந்து நீங்க கல்லூரி முடித்துவிட்டு நீங்கள் அரசியல்வாதியாக, ஆட்சியாளராக மாறலாம், IAS ஆக வரலாம், காவல்துறையில் வரலாம், விஞ்ஞானியாக வரலாம், மொழி ஆய்வாளராக வரலாம். மக்களுக்கு பல்வேறு வகையில நீங்கள்லாம் சேவை செய்ய வேண்டும். அதற்கெல்லாம் ஆதாரம் என்னவென்றால் நம்முடைய தொல்லியல் தான். அவற்றை நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கிறவர்களை பெருசாக நீங்கள் உங்கள் பகுதியில் இருப்பதை நீங்கள் உங்களுடைய முயற்சியில ஆராய்ந்து உங்களுடைய கல்லூரிக்கு தெரிவித்து அவற்றையெல்லாம் நீங்கள் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதை நான் மெத்த பணியன்போடு உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். மிக சிறப்பான ஒரு வகுப்பை ஏற்பாடு செய்த தமிழ்நாடு தமிழ் சங்கத்திற்கும் இந்த மாணவியல் கல்லூரி காஞ்சிபுரம் KSS கல்லூரி அதனுடைய பேராசிரியர்களுக்கும் வகுப்பை ஏற்பாடு செய்த மற்ற எங்களுடைய தமிழ்நாடு தமிழ் சங்கத்தினுடைய மற்ற நிர்வாகிகள், ஆலோசகர்கள் அவர்களுக்கும், இவற்றையெல்லாம் நெறியாளுகை செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தேன்மொழி அம்மா பெங்களூர் அவர்களுக்கும், இவற்றை தினமும் எங்களுக்காக ஜூம் நிகழ்ச்சியை கொடுத்து அவற்றையெல்லாம் ஒளிபரப்பி ஆவணப்படுத்துகின்ற, நெதர்லாந்திலிருந்து ஆவணப்படுத்துகின்ற அம்மா ரவீந்திரன், சாந்தி ரவீந்திரன் அம்மா, சூரிய தமிழ் தொலைக்காட்சி நிறுவனர் அவர்களுக்கும் ரவீந்திரன் ஐயாவுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துகளையும் நன்றிகளையும் உங்களுடைய கல்லூரி சார்பாகவும் தமிழ்நாடு தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் நான் இந்த திருவதிகை நாடு தொல்லியல் நம்முடைய தொல்லியல் தமிழ் வளர்ச்சி கழகத்தின் சார்பாகவும் தெரிவித்து அவையை அம்மாவிடம், ஹேமலதா அம்மாவிடம் ஒப்படைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. ஒரு சிறப்பான ஒரு உரையை நீங்கள் தந்திருக்கிறீங்க. இப்ப தொல்லியல் மாணவர்கள் கலெக்டர் ஆகலாம், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்தை நீங்கள் பதிவு செய்திருக்கிறீங்க. முதல் முதலாக தமிழில் படித்து, தமிழ் இலக்கியத்தில் படித்து கலெக்டரான ஒடிசா மேனாள் மாவட்ட ஆட்சியர் ஐயா பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் இப்போது ஓய்வு பெற்றார். அவர் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொல்லியல் கருத்துக்களை தான் அவர் வந்து தாண்டியிருக்கிறார். நான் இன்று வந்து சுமேரியா நாகரிகம் குமரி கண்டம் அப்படின்ட்டு ஒரு நூலை நான் வாசிக்கும் போது அதுல சொல்லப்பட்ட தகவல், தொல்காப்பியத்துல ஒட்டகம் என்ற ஒரு செய்தி வருகிறது. ஆனால் நம்முடைய தமிழ் நிலத்துல அப்படிப்பட்ட ஒட்டகமே இருந்ததில்லை என்று அந்த நூல் குறிப்பிடுகிறது. தமிழ் இலக்கியம் படித்து முதலாவது கலெக்டரான, தமிழ் இலக்கியம் படித்து கலெக்டரான ஐயா அவர்கள் ஒட்டகம் பற்றி நம்முடைய சங்க இலக்கியங்கள் கூறுகிறது என்று சொல்லியிருக்கிறார். இதை எதற்கு நாங்கள் உங்களுக்கு பதிவு செய்கிறோம் என்றால், தமிழ் இலக்கியம் படித்தால் நீங்கள் பல தொல்லியல் ஆராய்ச்சியை மேற்கொள்ளலாம். இந்த தமிழர் வரலாறும் பண்பாடும் என்கிற சான்றிதழ் படிப்பானது உங்களுக்காக வெறும் தேர்வுக்காக மட்டுமல்லாமல் இன்னும் நீங்க மேல போய் ஒரு ஆராய்ச்சியாளராக, தொல்லியல் ஆராய்ச்சியாளராக வெளியே வருவதற்கு இந்த சான்றிதழ் படிப்பு மிக முக்கியமாக காரணமாக இருக்கும் என்பதனை உங்களிடம் சொல்லிக் கொள்கிறோம். இன்று நம்மிடையே பேசிய ஐயா அவர்கள் நம்முடைய தமிழ்நாடு தமிழ்ச்சங்கத்தினுடைய ஆலோசகராகவும் தமிழ்நாடு அரசு அங்கீகரித்த தமிழ் செம்மல் என்கிற விருதையும் பெற்றிருக்கிற மதிப்புறு முனைவர் தமிழ் கவிதை கணேசன் ஐயா அவர்கள். ஐயா அவர்களை பொறுத்தளவுக்கு அவர் தொல்லியல் ஆராய்ச்சியாளர், நாணயவியல் ஆய்வாளர், அப்படி மிகச்சிறந்த ஒரு ஆய்வாளராக இன்று நம்மிடையே உரையாற்றி இருக்கிறார்கள். அந்த வகையிலே மாணவர்களுக்கு இந்த வகுப்பு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பழைய தற்கால மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவனுடைய உணவு, அவனுடைய பயன்பாடுகள், எப்படி அந்த உணவு முறைகளை சேகரித்தான், எப்படி தன்னை வந்து பாதுகாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஆனா இன்னொரு நூல்ல ஒரு துளிர் அப்படின்னு ஒரு அறிவியல் புத்தகம், அந்த நூலில் சொல்லப்பட்ட செய்தி பாத்தீங்க அப்படின்னா, மனிதனுடைய தொடை எலும்பு நொறுங்கிவிட்டால் அவன் உயிர் வாழ முடியாது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க.
ஆனால் அந்த தொடை எலும்பு ஆதி காலத்துல மனிதன் தாவுகிறவனாக, மரத்தை விட்டு மரம் தாவுகிறவனாக, இடத்தை விட்டு இடம் தாவுகிறவனாக இருந்தபோது அவனுடைய தொடை எலும்புகள்லாம் முறிந்ததாம். ஆனாலும் அந்த தொடை எலும்புகளை எல்லாம் அவன் பாதுகாப்பதற்காக அவனுடைய பக்கத்திலேயே பராமரிப்பதற்கு மனிதர்கள் கூடவே இருந்து அந்த அன்பையும் பாசத்தையும் காட்டியிருக்கிறார்கள். எவ்வளவுதான் வேட்டை சமூகமாக இருந்தாலும் அவர்கள் பாதுகாப்புக்காக ஒருவரோடு ஒருவர் சார்ந்திருந்தார்கள் என்ற கருத்தை அந்த நூல் பதிவு செய்கிறது. இந்த வகையில இன்றைய எச்சமாக இன்றைய வாழ்வியல் எச்சத்தை பழங்கால பழைய கற்கால மனிதர்கள் தான். அவர்கள் உணவு தேடுதலிலிருந்து உணவு தேடினான். இன்று நம்ம வந்து பணத்தை தேடி அந்த பணத்தின் மூலமாக உணவை நம்ம சேகரிக்கிறோம். அதுதான் நமக்கும் அவர்களுக்குள்ள வேறுபாடு. ஆனால் அன்றைய மனிதனும் ஆற்றல் உள்ளவனாக, உடல் வலிமை உள்ளவனாக இருந்தான். தொல்காப்பியர் ஆறறிவு உயிர் என்று சொல்லும் போது நன்னூலார் மனிதனை ஐந்தறிவாக நிறுத்தி விடுகிறார். ஆனால் மனிதன் ஏழறிவு உடையவன் என்பதனை இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு எல்லாம் செய்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே பழைய கற்காலத்தையும் நாம் திரும்பி பார்க்க வேண்டும். பழைய கற்கால மனிதனுடைய வாழ்வியல் நிலைமை எப்படி இருந்தது, அவன் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை இந்த பூமியிலே நடத்தினான், அவனை அடியொற்றி வந்த புதிய கற்காலம், அதற்கு பின் வந்த கற்காலங்கள் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை நடத்த இருக்கிறார்கள் என்பதை அடுத்த வகுப்பிலே பார்க்கலாம். இன்று பழைய கற்கால மனிதர்களை பற்றி நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். நம்முடைய மூதாதையர்கள் முழுக்க முழுக்க வேட்டை சமூகத்தில் இருந்தவர்கள், நாகரிகமற்றவர்களாக இருந்தாலும் பண்பாடு உடையவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி இந்த சான்றிதழ் வகுப்பினுடைய இரண்டாவது நாளினை இன்று நாம் நிறைவு செய்கிறோம். என்னை கேட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கு ஆக சிறந்த காரணமாக இருந்த தமிழ்நாடு தமிழ்ச் சங்கத்தினுடைய அனைத்து தமிழ் ஆர்வலர்களுக்கும் தமிழ் ஆளுமைகளுக்கும் நாங்கள் நன்றி சொல்லி, இந்த இணையதளத்தை இணைய அவையை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்த நெதர்லாந்து சூரிய தமிழ் தொலைக்காட்சி அம்மா அவர்களுக்கு, முனைவர் சாந்தி ரவீந்திரன் அம்மா அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்து நாளை மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.